வணக்கம். மூணாறின் பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சிலை சிறப்பு பிரார்த்தனைகளுடன் ஆற்றில் கரைக்கப்பட்டது. இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி தினம் மிக பிரம்மாண்டமாக மூணாறிலும் பல்வேறு எஸ்டேட் பகுதிகளிலும் விநாயகர் சிலை வைத்து கொண்டாடப்பட்டது. எஸ்டேட் பகுதிகளிலும் மூணாறிலும் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலையை ஐந்து நாட்களாகவே சிறப்பு பூஜைகளுடன் பக்தர்கள் வழிபட்டனர். இன்றைய தினம் பூஜைகளுக்கு பின் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டதோடு அனைத்து விநாயகர் சிலைகளும் அருகிலுள்ள ஆற்றுப் பகுதிக்கு எடுத்து செல்லப்பட்டு கரைக்கப்பட்டது. மூணாறிலும் மூணாறின் அருகிலுள்ள எஸ்டேட் பகுதிகளிலும் இருந்து கொண்டுவரப்பட்ட விநாயகர் சிலைகள் பூக்காவடி, சாமி வேடமிட்ட நடன கலைஞர்களின் நடனம், மேளம் தாளம் முழங்க மூணார் நகரில் வீதி உலா வந்து வெகு சிறப்பாக மூணாறில் உள்ள ஆற்றில் கரைக்கப்பட்டது. அதேபோல செண்டுவாரை மற்றும் எல்லப்பட்டி பகுதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட விநாயகர் சிலை குண்டலை அணையில் கரைக்கப்பட்டது. அருவிக்காடு பகுதியிலிருந்து கொண்டுவரப்பட்ட விநாயகர் சிலை எக்கோ பாயிண்டில் கரைக்கப்பட்டது. மதம் வேறுபாடு இல்லாமல் எஸ்டேட் பகுதிகளில் உள்ள பொதுமக்கள், கம்பெனி நிர்வாகிகள், பெரும் திரளான பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் என பலரும் கலந்து கொண்டு விநாயகர் சிலை கரைப்பில் சிறப்பு பிரார்த்தனைகளுடன் கலந்து கொண்டனர். மூணார் கே எல் சிக்ஸ்டி நியூஸுக்காக உங்கள் சுதீஷ் சுப்பிரமணி. நன்றி.
பரவாயில்ல, அப்படியே உள்ள ரெண்டு ஸ்டெப் போங்க. பரவாயில்ல.
என்ன பாட்டை போட்டாங்க பாருங்க.